இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீ டைம் ஸ்நாக் தாங்க. டீ போடுற அந்த 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்நாக்கை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மிங்க. ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சியே நம்ம இந்த டீ டைம் ஸ்நாக்கை செஞ்சிடலாங்க. செய்கிறது ரொம்ப சுலபம், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த டீ டைம் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to CP Samayal. Evening tea time snacks செய்கிறதுக்காக இங்கே நான் வந்துட்டு அவுல் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அவுல் 200 கிராம் உள்ள டம்ளர் எடுத்துகிட்ருக்கேன். இந்த அவுலில் கொஞ்சம் டஸ்ட் இருக்குன்றதுனால நம்ம 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. தண்ணி இருந்ததுன்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும் நம்மளுக்கு அவுல். உதிரி உதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்குவத்தில் நம்மளுக்கு அவுல் இருக்கணுங்க. இந்த ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குக்கு அவுல், உருளைக்கிழங்கு அவ்வளோதாங்க. இங்கே நான் வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு நல்லா நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணுற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதோட காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதோட இந்த போகாக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. ஒரு டம்ளர் போகா, 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், உப்பு, சாட் மசாலா. இது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டுங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக கம்பைன் பண்ணுறதுக்காக நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு டம்ளர் போகா எடுத்தோம் அப்படின்னா 1/4 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசையோம் இல்லையா, அது போல் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க நம்மளுக்கு. பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம 10 நிமிஷம் ஊற வைக்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நம்ம செஞ்ச உடனே நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இதில் நான் எந்த ஒரு சோடா உப்பும் சேர்க்கலைங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு இருக்கணும். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் பிசைஞ்ச மாவுலேருந்து 1/3 ஆஃப் the மாவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கீழேயே ஒர்க் ஸ்பேஸ்லேயே நம்ம பண்ணிக்கலாம். அதனால் நான் கொஞ்சமாக கோதுமாவை டஸ்ட் பண்ணிக்கிறேன். நம்ம உருட்டின அவுல் ப்ளஸ் உருளைக்கிழங்கு மாவு பிசைஞ்சது இருக்கு இல்லையா, அதை நம்ம வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக திக்காக நம்ம இதை திரட்டிக்கலாம். இது போல் நம்ம நல்லா திரட்டினதுக்கப்புறமா நல்லா ஒரு ஷார்ப் எட்ஜஸான ஒரு மூடி எடுத்து நான் இந்த மாதிரி நான் ஷேப்பாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவுஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா நீட்டாக ஒரு ரவுண்ட் ஷேப் கிடச்சிருக்கும். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அந்த ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். நான் சமோசா மாதிரி செய்யணுன்றதுனால நான் இதை வந்துட்டு 4 பார்ட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பார்த்தோம் அப்படின்னா சமோசா மாதிரி இருக்கு இல்லையா, அதனால நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக ஒரு திக்னஸோடு இருக்கணுங்க. இங்கே நான் வந்துட்டு எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் தான் ஹீட்டாக இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கருகிடும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நான் இங்கே வந்துட்டு ஒரு பேட்சுக்கானது 4 போடுறேன் நான்.
இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். அதுக்கப்புறமா அது நல்லா மேலே எலும்பி வரும்போது நம்மளுக்கு நல்லா வேக வேக அது வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஃப்ளஃபியாக வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம இதில் எந்த ஒரு சோடா உப்பும் சேர்க்கலை பாருங்கள். ஆனால் நம்மளோட போஹா பூரி சூப்பராக ஃப்ளஃபியாக நம்மளுக்கு டீ டைம் ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நம்மளுக்கு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இது செய்கிறது 10 to 15 minutes தாங்க ஆகும். நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுருந்தோம்னா டக்குன்னு நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ நான் எடுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு evening tea time snack recipe poha puri நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இப்போ நான் நெக்ஸ்ட் பேட்சும் நான் போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட போகா பூரி இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.
கண்டிப்பாக இந்த போகா பூரி உங்களுக்கெலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. cp samayal சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது செய்யக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன்ஸில் வருங்க. Thanks for வாட்சிங்.